வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சனில் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறோம். இது என்னங்க முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண தெரியாதா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த cabbage வேகும்போது ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அது நிறைய பேருக்கு பிடிக்காது, அதனால சாப்பிட மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய மெத்தட்ல நம்ம அந்த ஸ்மெல் இருக்காது, கிரன்ச்சியாக இருக்கும், நல்லா டேஸ்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கலர் மாறாமல் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க டேஸ்டியான இந்த முட்டைக்கோஸ் பொரியல் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். cabbage பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ cabbage எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நல்லா ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக அப்படி நீள நீளமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கேரட், ஒரு பத்து பீன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆட் பண்ணுறேன். ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, தேங்காய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், ஒரு இன்ச்சு இஞ்சி, இதையும் வந்து நல்லா துருவி இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், கேரட்டை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணிட்டேன். கேபேஜையும் அதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸை மட்டும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக கடலெண்ணெய் அல்லது ரிஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ஒரு இன்ச்சு இஞ்சி நம்ம பொடியாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதையும் சேர்த்துருவோம். நல்லா வதக்கிட்டோம்னா இஞ்சியோட பச்சை வாசனை போய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா காஞ்ச மிளகாயோட காரமும் வந்து நல்லா இந்த எண்ணெயில் இறங்கும். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை அதில் சேர்த்துருவோம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். அங்கே பார்க்கறதுக்கே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். நடுவில் நம்ம திறந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். cabbage பொரியலுக்கு மட்டும் தண்ணி தெளித்து நம்ம வதக்கக்கூடாது எப்பயுமே. நம்ம சிம்மில் வச்சு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பாருங்கள் தண்ணி விட்டுக்கும். பார்த்தீங்களா, லேசாக தண்ணி ஈரம் இருக்குது பாருங்கள். இதுலேயே தான் வேகணும். cabbage வதங்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அப்படின்னு நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு இஞ்சி கட் பண்ணி போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுட்டோம்னா அந்த ஸ்மெல் இருக்கவே இருக்காது. டேஸ்ட்டும் வந்து வித்தியாசமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கியாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி சர்க்கரை சேர்க்கறதுனால காய் வந்து கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பவும் மூடி வச்சுருவோம்.
பாருங்க, காய் நல்லா வதங்கியாச்சு. கலரும் அழகாக மாறாமல் அப்படியே இருக்குது. இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப வதக்க வேண்டாம், ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும். அப்போ தான் நமக்கு இந்த தேங்காயோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சில பேர் வந்து மஞ்சள் பொடி சேர்ப்பாங்க, சேர்க்குறவங்க நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம முட்டை பொரியல் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்டி அண்ட் ஹெல்தியான cabbage poriyal சர்விங்க்கு ரெடி. வாங்க cabbage poriyal டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. பொதுவாக அந்த முட்டைகோஸ் பொரியல் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு சொத சொதன்னு ஆகிடும் பாருங்க, அந்த மாதிரி ஆகாமல் நல்லா உதிரியாக இருக்குது. நம்ம கொஞ்சமாக அந்த சுகர் சேர்த்தோம் இல்லையா, அதனால தான் அந்த க்ரன்ச்சினஸ் வந்திருக்கு. பச்சை மிளகாயோட வாசனையும் இருக்குது, காஞ்ச மிளகாயோட வாசனையும் இருக்குது. ரெண்டும் கலந்து அந்த காரமும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக போட்ட தேங்காயினால ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் வருது, நல்ல ஒரு ஃப்ளேவரும் இருக்குது. இன்றைக்கி நம்ம முட்டைகோஸோட கேரட் பீன்ஸும் சேர்த்துருக்கோம். பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கலாம், குடமிளகா வேணாம் நம்ம போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக cabbage poriyal எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.